இதே மாதிரி செஞ்சாந்தேன் ராஜ்குமார் அரைஞ்சு வேனில் படுக்க போட்டிருக்கேன். ஆ, அது மாதிரி கொஞ்சமாவது இது ஒன்று எத்தனை மரியாதை இல்லை. இந்த உட்காந்து பார்க்குற பூரா எங்கள் அண்ணன் தம்பி கொஞ்சம் கூட மதிக்கலை என்னைய.
சரி, ஆமா, நீ செஞ்சுட்டாலும் கிழிச்சு போடுவ. செய்ப்பா பாப்பா, நீ என்னதே செய்யறேன்னு நான் பாக்குறேன்.
என்ன உன் சிசிய பிள்ளையா?
இன்னுமே சொல்லாத.
யா
நான் நாடகம் அவனுக்கு வாத்தியாரெல்லாம் கிடையாது.
என்ன கவ்வ வருது இது?
நான் பிளாக்கில் சரக்கு ஓட்டுருவேன்,
என்ன அது இப்படி?
நான் டீ ஆத்துறவன்.
மாட்டு அது அப்படி சொல்லக்கூடாது.
நான் மாம்பழம் விற்கிறேன்.
ஒரு பொம்பளை வந்து ஒரு மேடையில் மாம்பழம் நீ சொல்லக்கூடாது, தண்ணி பழம்.
இதுக்கு நான் சொன்னது
ஏ எலக்காயா எலரிசி நல்ல எலது படுவது யான் தன்னே நானே.
நான் நான் என்ன செய்ய போறேன் தாயி, நான் என்ன செய்ய?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்,
என்னங்க சிவாஜி சொல்றீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் தாயி.
முடிஞ்சு வச்சு முடிஞ்சு வச்சு. அம்பிட்டுத்தேன் வருவேன் வருவேன் அப்படியே தொட்டுட்டு இதுக்கு போய் எக்கோ.
ஊருக்கா
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு கொக்கரையும் புதி உள்ள.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு. ஐயோ வெறி கொண்டு போயிருச்சே. ஐயோ வெறி கொண்டுட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இருதாய், எனக்கே விட தெரியாம தெரியும், உன்னை பிடிச்சி சொல்ற. இருதாய், இருமா, கொஞ்ச நேரம் இருமா.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்னு.
என் பின்னாடி செஞ்சவன் யாருன்னு சொல்லு.
இந்தா
ஆறு பூச்சண்டு பேருனா அப்படியா?
என்ன பேண்ட ஊத்துவன் என்ன சட்டியை ஊக்காம போயிட்டான்.
நீங்க இந்த மாதிரி நில்லுங்களே, ஒரு செல்ஃபி வச்சுக்கிறோம். என்னடா ஏழை ஏழை, நான் நாடகத்துக்கு வந்தனால பொங்கலுக்கு சாக்கு போட்டிக்கு வந்தனாடா, என்னடா இது? தம்பி தம்பி இங்கே வாங்க, உள்ள போய் அந்த பச்சை மாத்திரையை போட்டு வாங்க, உங்களுக்கு இதா இருக்கு கொஞ்சம். ஆனா நீலாம் என் அண்ணன்னு சொல்லாத இருந்துச்சு போயிரு. அவன் இந்த தண்டி ஆளை பேக் சைட் அடிக்கிறேன். இது கலை, அவ்வளோதான். பத்து பேர் சிரிக்கிறதுக்காக செஞ்சுட்டேன். ஆனால் நான் காலையில் காருக்குள்ளே செய்கிறது யாருக்கும் தெரியாதுல்ல.
காருக்குள்ள என்னென்ன செய்வ?
அவனை ரணரணமாக என் லோக்கல் பாய் இருக்கேன், உள்ள ஒரு கீரி படுத்து கிடக்கேன், ஏவி விட்டா கடிச்சு எரிஞ்சிருவாங்க.
ஏ கீரி பிளேட பில்றா.
அதுலயும் அங்க வேற ஆள, அங்கேயுமே வேற ஆளத்தை விட இவன் செய்ய மாட்டான்.
எத்தனை வாடா எண்ணிட்டியாப்பா? நீ இங்க வா. உன அவனுக்கு உனக்கு வந்து விஜயகாந்த் ஐயா பிரேக் சாட்டு மாதிரி ஒரு எத்துட்டேன்.
ஏய் என் பாவடை அவங்க பாக்குறேன் போல, அவனை புடிச்சு கட்டியா.
மரியாதை இல்லை. ஏய் ரெண்டு பேரும் மேலூர் கூட ரூம் போடுங்கடா, என்னால் தாங்க முடியாது. நான் கண்ட மணிக்கு விளக்கு மாதிரி விஞ்சு மயிர் மலை.
ஏ போடா வெண்ண, நீ தானே கூட்டிட்டு வந்த, அப்புறம் திருப்பி என்ன ரூம் போட சொல்ற?
ஏய் உன்ன என்னடா?
முடிஞ்சா நீ போட்டு குடுறா.
அண்ணே ரூம் போடட்டும்னா
ஆமா.
சரி சரி, ரொம்ப கோவப்படுறேன்.
என்னைய அமுச்சு விடுனே.
போயிட்டு பொங்க செலவு காசு வாங்கிட்டு வந்துரு, பாத்துக்குருவோம். இப்போ ஒரு தடவை தான், ரொம்ப இது பண்ணக்கூடாது.
ஏ நீங்க எதுக்கு என்ன மயத்துக்கு இருக்கீங்க?
ஏ மேடம்
நீங்க கார்த்திகை மாசம் செலவுக்கு கொடுப்பீங்களா?
மேடம் அவர் அவர் என்ன உங்களோட நீண்ட நாள் இருந்த மாதிரியே சொல்கிறாரு.
நான் பொங்க செலவுக்கு கொடுப்பேன்.
என்ன
அது அப்படிதான் ஆரம்பிக்குது. போ.
நீங்கள் எவ்வளோ சிப்பி பாரு தானே?
ஏ நீங்க நீங்க என்ன
ஏவா உடனே பையன் எவ்வளோ அருமையாக டைலாக் பேசுறேன். மூத்திரத்தை குடி. சிப்பி பாருன்றே அசாம்பர் ராஜபாளையம்.
உப்பு சத்து ஒத்துக்காதான்.
கொச்சி நாய்
மூத்திரத்தை குடிச்சா உப்பு சத்திரம் அதிகமாக ஒத்துக்கிறாங்க.
கச்சா முச்சாங் கச்சா முச்சாங் கண்ணு குட்டி வீட்டை வீட்டை சுத்து ஜாம்புன குட்டி.
சாமு சாங்கா சாமு சாங்கன்னு குட்டி.
என்ன அளவெடுக்கிறீங்க? கரெக்டா வச்சிருக்கேன்.
அவ்வளோண்ணா
வண்டி கண்டிஷனாக இருக்கு சார், எஃப்சி தர்றேன்.
ஐயோ இது பெரட்டில எடுக்கும். இதை ஏயா கடிச்சு விடுறமியா, கொதறதியா?
நான் கடிக்கிறேன். இது இது கடிக்கத்தானே நான் வந்திருக்கேன். அப்படியே ரவ ரவையா உன்னை கடிச்சு
கொட்டகுடி கோபி யாதவர் மணிலா வாத்து விற்பனை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே. வாத்து பண்ண வச்சுக்கிட்டு இரநூறுவா தர்றேன். சூத்தப்பொடி
அழகா இருக்கா
என்னது?
அழகா இருக்கான்னு.
அது தெரிஞ்சது தானே. அப்புறம் என்ன
இந்த ராணி சிறி ரொம்ப அழகா இருக்கா.
இந்த ராணி ஸ்ரீ ரொம்ப அழகா இருக்கா.
அஞ்சாறு நாளா என் கூட ஒரு மாதிரியா பழகி இருக்கா.
என்னங்க ஒரு மாதிரியா பழகுனே?
இல்ல அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பியா பழகி இருக்கா.
அக்காவை தான் இந்த வாடு படுத்துறேன்.
அக்கா நொக்காலாம் உள்ளதே.
போடா என்ன
ஓடுற ஓட்டுல உன் பொட்டியை கலட்டி புடியும். அப்புறம் என்ன கட்டி பிடிக்கிறேன்னு சொல்லி தாண்டி அங்கனுக்குள்ள திருவாரூர்ல ரெண்டு வர வாங்கி தந்தேன்.
என்ன?
லூசு முண்டை.
ஏ அறுத்து புரிவேன் செவனேன்னு பழம் இல்லாம தான் நீ போப்போத.
என்ன இருக்கீங்க நீ யாருக்க போற?
ஆமா இல்லையா?
எல்லாம் இப்படி நடந்தாலும் நடக்கும் சொல்லிதே நானும் ராதாவும் எட்டரைக்கெல்லாம் ஊருக்கு வந்து அருவாவை தேடி வாங்கி அறுத்து உள்ள வச்சிருவோம்.
இல்லாத உனக்கு ஏன் இந்த ஆட்டம்?
பேரு சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? சரி வா, இல்லை விடு விடு.
ஏங்க ஏங்க உங்க சிசிய பிள்ளையா?
அடி வந்தாலும் வாடி மதுரை சொல்லாம தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி.
ஓரின சேர்க்கலை ஈடுபடும் போது த தட்டாதேடா தம்பி. என்னதான் பண்ற? இதுக்கு எதுவும் கப்பி கடிக்கிறியா என்ன பண்ற?
ஒரு தடவை மட்டும்,
இருங்க தம்பி, எனக்கே விட தெரியாம இருக்கே, நீங்க பரிச்சை எழுதி புழக்க போறியா? இருங்க,
இங்க இந்த ட்ரெஸ்ஸை மாத்தவே நான் ஒரு மணி நேரம் ஆகுது. இதை கலட்டி நீ கற்பழிச்சு என்ன பண்ண போற?
ஒரு ஒரு மணி நேரம் நீ மாட்டிருந்தாலும் ஒரு நிமிஷத்துல அப்படியே கலட்டி
கலட்டவே உன்னால முடியாது. போ. அவவே ரெண்டு மணி நேரம் பண்ற, இது ஒரு நிமிஷத்துல பண்ணுதான். இங்க வா.
வேணாமுங்க. அவன் ஏதாவது பண்ணிவிட்டாங்கன்னா நாளைக்கு ஏன் தலையில வந்து விழுந்துடுறான். என்னப்பா பண்ற?
எதுவும் அந்த பிள்ளைக்கு குத்திடக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாக்கிறேன்.
பாதுகாக்கிற அளவுக்கு போயிட்டியா? அவன் ஜோலியை முடிச்சிடுறேன். ராணி துருவரி கிடக்குவோம் கேணி.
சொல்லுங்க ராதா.
என்னது
மம்பட்டி எடுத்துட்டு வந்து மம்பட்டி எடுத்துட்டு வந்து நீ சுத்தம் பண்ணி வை, நான் வேணா தண்ணி இறைக்கிறேன்.
கடல் தண்ணி உப்பு காய்க்க முடியாது அனடி உனக்கு நான் கம்மா தண்ணி வாங்கி கொடுத்தேன்.
ஆமாங்க ராதா.
ஆனால் ரேஷன் கடைக்கு நீ சீமை தண்ணி வாங்கும் போது ஓ
என்னது என்ன சொல்ல வர்றீங்க?
என் தம்பிக்கு புரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவனால் பொறுக்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடம் பொட்டலை பொட்டலா கிடக்கலைன்னா என்னை செருப்புட்டாடி
ஏற்கனவே
நெஞ்சு பொறுக்குது இல்லையே.
எப்படி பொறுக்க பாரு. கொஞ்ச நேரத்தில் அப்பா போகிறது சரி, இருட்டுக்குள்ளே அடுத்த வண்டியை போய் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நீ வந்தது ஹீரோ ஹோண்டாருக்கு போய் என்ஃபீல்டு அடிச்சுக்கிட்டு கிடப்ப ஒரு மணி நேரமா. வீட்டு வேறு இந்த வந்துட்டா இல்லை, அவன் தானே டிஹெச்பிடி லோனு தர்றவன்.
ராதா
என்னக்கா சி என்னத்தா இந்த முறகட்டை வயனால எல்லாம் மறந்து போச்சு.
என்னக்கா
ராதா
அந்த பேக் ஷாட் அடிச்சால தான் கண்ணு இதா.
போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு லவ் பண்ணுவோமா?
அப்போ சூம்ப சொல்கிற ஐச
ஏய் எதையா சும்மா சொல்ற?
வாடா என் தங்கம்,
கப் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு
நீ என்னைக்குமே அலங்கோலமாக இருக்க.
என்னது அலங்கோலமாவா?
அலங்காரமா அலங்காரமா இருக்கணும்னு சொல்றான்.
அத்தியா நான் ஹிந்தியில் சொல்கிறேன், அவன் தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறார். உன்னை நான் என்ன செய்ய முடியாட்டாலும் உனக்காக ஒன்று செய்வேன், உதவியாக இருப்பேன் தான்.
என்ன செய்வீங்க? இந்த பாருங்க
நான் உன்னை லேசாக தான் தொட்டேன், விரலை சு ஒரு ஒரு அளவுக்கு போயிட்டேன். தம்பி தம்பி இருங்க, நகை வெட்டி எடுத்து வந்து வெட்டி விட்டு போங்க. பூரா அப்படித்தேன். அந்த நல்லா வர்றாங்க. இந்த மேடையில் வந்தோடனே முனி ஓட்டை அடித்தவொடனே என்னையும் அவங்களுக்கு மயிலுக்கெல்லாம் தெரியும்.
சரி சரி,
கிலோமீட்டர் மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்க வண்டி ஓட்டிடுவாங்க. ராணி, நான் எதுக்காக உனக்காக பிறந்தேனே நான் நினைக்கிறேன்.
ராதா, நானும் உங்களுக்காண்டி தான் ராதா.
எதுக்குடா எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். நான் தான் இருக்கேன், நான் பாத்துக்கிறவே இல்ல, நீ எதுக்குத்தே இருக்க?
ஐயா அந்த ஜாக்கெட்டு இடது பக்கம் மட்டும் ஒரு அரைஞ்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
ஆனா உண்மையிலேயே இந்த பிள்ளைக்கு பார்த்தையா மண்டையிலே இவ்வளவு முடி இருக்கே.
ஐயோ
அவர் புது மண்டபத்தில் சவரி முடி வைக்கிறவர், அதை கிளீன் பண்ணிட்டு உன்னை மீச செய்வார்.
ஓ, என்ன பின்னாடியே தெரியுது.
தம்பி செத்த வருங்க, உள்ளே வந்தோடனே மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிடுறேன். கூட்டம் போதும்னு நினச்சி நீ ஏதாவது வருத்தப்பட்டியா? அவங்களுக்கு வேலை இருக்கும், பூரா உழைக்கிற வர்க்கம்.
அப்போ உனக்கு வேலை.
கலையும் பார்த்து கலைஞர்களையும் வாழ வைத்து தானும் வாழ வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னை உடம் பிறந்தவர்கள், அவ்வளவுதான். அதுல ஒன்றும் கிடையாது. எதை இந்த அளவுக்காவது இருக்குன்னு பெருமைப்படும். நமக்கே இந்த நிலைமைன்னா வேனில் படுத்து கிடக்குவார் எங்கள் அண்ணே ராஜாராம் ராஜபாட்டு. அது மனசு எவ்வளோ வலிக்கும்னு ஒன்று தெரியுமா தாய்? அது வரும்போது மைசெட்டே குழாயை லாங்கில் கழட்டிடுறேன். அதெல்லாம் பொறுத்துக்கணும். போகிற காலத்தில் மக்கள் கூட்டம் இல்லாட்டாலும் பத்து பேர் உட்காந்தாலும் மகிழ்ச்சி படுத்த நடிச்சிட்டு போகணும். அப்போத்தான் நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் தாய்.
சரிங்க.
எவ்வளோ சொன்னாலும் கைதட்டுவல்லை.
ஏங்க இதெல்லாம் சரிங்க.
ஆ.
எனக்கு ஏசி ரூமா ரெடி பண்ணுவீங்க?